சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம எல்லா சாமிமார்களும் இருமுடி கட்டிக்கொண்டு சூளகிரி SREE DHARMA SAASTHA AYYAPPA சுவாமி சன்னிதானத்திலிருந்து சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கும் கலியுக வரதன் ஐயப்பனை காண ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை இன்று சூளகிரி சன்னிதானத்திலிருந்து இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலை யாத்திரை புல்மேடு வழியாக ஒரு கானக பயணம்.
சுவாமியே சத்குருநாதனே யாத்திரையா யாத்திரை சபரிமலை யாத்திரை சரணமழ தூவும் யாத்திரை.
ஐயப்ப சரணம்
காட்டு வழி யாத்திரை கால்கடுக்கும் யாத்திரை கன்னிசாமி போகும் யாத்திரை.
வீரமணி கண்டனே.
மாலை அணிந்து நோன்பும் இருந்து ஐயப்பா, காவி அணிந்து காத்து கிடந்தோம் ஐயப்பா.
சரியாக சூளகிரியிலிருந்து 12 மணிக்கு சபரிமலைக்கு புறப்பட்டோம்.
சபரிமலை யாத்திரைக்கு வாரோம் வாரோம், சத்தியத்தின் கோட்டைக்குள்ள வாரோம் வாரோம். சபரிமலை யாத்திரைக்கு வாரோம் வாரோம், சத்தியத்தின் கோட்டைக்குள்ள வாரோம் வாரோம். சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா.
வழக்கம் போல சபரிமலை செல்வதற்கு முன்பாக அவதானப்பட்டி மாரியம்மாவை தரிசனம் செய்வது வழக்கம். அவதானப்பட்டி மாரியம்மாவை அருள் பெற்று சபரிமலை யாத்திரை பயணம் மறுபடியும் மேற்கொண்டோம். சுவாமி சரணம்.
கன்னிசாமி போகும் யாத்திரை.
தொப்பூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஐங்கரன் பேக்கரி எல்லா சாமிமார்களும் டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நீண்ட நேரம் பயணத்துக்கு பிறகு வண்டி பெரியார் என்ற இடத்துக்கு நம்ம சாமிமார்கள் எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. வண்டி பெரியார் இடத்துல நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு சத்திரத்துக்கு ஜீப் மூலமாக ஒருத்தருக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க. ஜீப் மூலமாக சத்திரத்துக்கு வந்து சேர்ந்தோம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நாம் இப்போது சத்திரம் என்ற முருகர் சன்னிதானத்தில் அருகே உள்ளோம். புல்மேடு வழியாக செல்வதற்கு இங்கே நம்ம சாமிமார்கள் எல்லாரும் வரிசையாக டோக்கன் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. கூட்டம் எவ்வளோ இருக்கு பாருங்க சாமி. சாமி டோக்கன் இருந்தால் மட்டும்தான் சாமி காட்டு வழியில் செல்வதற்கு ஃபாரஸ்ட்காரங்க அனுமதி தராங்க. கண்டிப்பாக எத்தனை சாமி போகிறீங்களோ ஆதார் கார்டை கொடுக்கணும், நம்ம அட்ரஸ்ஸு எல்லாம் கொடுக்கணும் சாமி. அந்த டோக்கன் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக ஃபாரஸ்ட் அந்த காட்டு வழியில் புல்மேடு வழியாக செல்வதற்கு கண்டிப்பாக அனுமதி தருவாங்க சாமி. டோக்கன் எல்லா சாமிமார்களும் வாங்கிட்டு சாமி சத்திரத்தில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு புல்மேடு வழியாக நம்ம கானக பயணம் சரியாக காலை 8 மணிக்கு நடைப்பயணம் ஆரம்பித்த சாமி. சுவாமி சரணம் சுவாமி. சாமி சத்திரத்திலிருந்து புல்மேடு வழியாக சன்னிதானத்திற்கு அடைகிறதுக்கு கிட்டத்தட்ட 4லேருந்து 5 ஹவர் ஆகும் சாமி. சரியாக 16 கிலோமீட்டர் இருக்குது சாமி சன்னிதானத்திற்கு.
போகும் யாத்திரை.
சுவாமிக்கே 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 சுவாமிக்கோ ஐயப்பா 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 சுவாமி ஐயப்பா.
காணிப்பொன்னும் வெற்றிலடக்கா வெற்றிலடக்கா பஸ்மப்ரியனே பஸ்மப்ரியனே சுவாமியப்பா சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா காக்கணமப்பா.
அழுத மனோ தேற்ற உன்னை காணோம் காணோம், அழுத மலை மேடு கண்டு வாரோம் வாரோம், அழுத மனோ தேற்ற உன்னை காணோம் காணோம். சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா. சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா. யாத்திரையா யாத்திரை சபரிமலை யாத்திரை, சரணமழ தூவும் யாத்திரை. ஏ காட்டு வழி யாத்திரை, கால் கடுக்கும் யாத்திரை, கன்னிசாமி போகும் யாத்திரை. குருவுடனே நம்ம குருவுடனே யாத்திரை.
புல்மேட்டு வழியாக யானைகள் கூட்டம் அதிகமாக இருக்கு சாமி.
பெருவழியில் யாத்திரை, திருவருளை தேடும் யாத்திரை. சாமி ஞானம் தரும் யாத்திரை, நாளும் தரும் யாத்திரை, நடைவழியா போகும் யாத்திரை. ஞானம் தரும் யாத்திரை, நாளும் தரும் யாத்திரை, நடைவழியா போகும் யாத்திரை. கோபம் விடுத்து தாபம் விடுத்து ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா. சாமி, சூளகிரியிலிருந்து தர்மசாஸ்திர ஐயப்பன் கோயிலிருந்து 21 சாமிங்க வந்துட்டுருக்கோம். புல்மேட்டு வழியாக காலையில் 8 மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம் சாமி. கிளைமேட் அருமையாக இருக்குது, வழி அருமையாக இருக்குது சாமி. எல்லா சாமிகளும் புல்மேட்டு வழியாக சூஸ் பண்ணுங்க. மொபைல் போட்டு சாமி சரணம்.
சுவாமியே
தேடி உன்ன வாரோ வாரோ. சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா. சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா. யாத்திரையா யாத்திரை சபரிமலை யாத்திரை.
புல்மேடு பாருங்க சாமி, எப்படி அருமையான இயற்கை காட்சி இருக்குது சாமி. காண ரெண்டு கண்ணு பத்தாதுங்க. எல்லாரும் இந்த புல்மேட்டு வழியாக வந்து ஒரு தடவையாச்சு ஐயனை தரிசனம் பண்ணுங்க சாமி. அருமையான கானக பயணம் சாமி. 5 கிலோமீட்டர் தொலைவில் ஐயப்பனோட சன்னிதானம் தெரிகிறது சுவாமி.
கானகத்தில் யாத்திரை, கட்டுமுடி யாத்திரை, கல்லும் முள்ளும் சீண்டும் யாத்திரை.
கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமியே சரணம் ஐயப்பா.
யாத்திரை மன்னன் உன்னை காணும் யாத்திரை. போகம் விடுத்து மோகம் விடுத்து ஐயப்பா, யாகம் வளர்த்து யோகம் அடைந்தோம் ஐயப்பா. மோகம் விடுத்து மோகம் விடுத்து ஐயப்பா, யாகம் வளர்த்து யோகம் அடைந்தோம் ஐயப்பா. பம்பையிலே தீபமிட்டு வாரோம் வாரோம், பந்தியிட்டு காத்திருந்து வாரோம் வாரோம். பம்பையிலே தீபமிட்டு வாரோம் வாரோம், பந்தியிட்டு காத்திருந்து வாரோம் வாரோம்.
சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.
சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா.
இன்னும் சிறு நேரத்தில் சபரிமலை சன்னிதானம் அடைய போகிறோம். எல்லா சாமிமார்களும் கூட வந்த சாமிமார்கள் எல்லாம் புல்மேடு வழியாக இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இறக்கத்தை பாருங்கள், எப்படி கடினமாக இருக்குன்ட்டு, கல்லு முள்ளமாக இருக்குது.
சாமி காரிருளில் யாத்திரை, கடுங்குளிரில்
புல்மேட்டு வழியாக வர சாமிமார்களுக்கு ஒரு 2-3 இடத்துல குடிப்பதுக்கு மூலிகை தண்ணி மட்டும் கொடுக்குறாங்க சாமி. காட்டு வழியில் வேறு எதுவும் கிடைக்காது சாமி. டவர் கூட விட்டு விட்டு தான் கிடைக்கும். உங்கள் மொபைலெல்லாம் ஃபுல் சார்ஜர் பண்ணி வாங்க. முடிஞ்சால் பவர் பேங்க் கூட கொண்டு வாங்க சாமி.
துள்ளி துள்ளி போகும் யாத்திரை.
சரணம் சுவாமியே சரணமையப்பா. நம்ம சாமிமார்கள் எல்லாரும் புல்மேட்டு வழியாக ஐயன் சன்னிதானத்துக்கு வந்து அடைஞ்சிட்டோம்.
தாயை மதித்து தாரம் மதித்து ஐயப்பா, ஊரை மதித்து பெற எடுத்தோம் ஐயப்பா.
இன்னும் சிறு நேரத்தில் சுவாமியை தரிசனம் பண்ண போகிறோம். சுவாமி சரணம். பாருங்கள், சபரிமலை ஐயப்பன் மூலஸ்தானம் கருவறை இருக்கிற இடம்,
நீலிமலை ஏத்தம் தொட்டு வாரோம் வாரோம், நீண்ட வழி தேடி உன்ன வாரோம் வாரோம்.
தங்க கருவறை சாமி இருக்கிற இடம் பாருங்கள். சாமி சரணம். நம்ம சாமிமார்கள் எல்லாரும் புல்மேட்டு வழியாக ஸ்ரீ தர்மசாஸ்திர ஐயப்ப சுவாமி சன்னிதானத்துக்கு வந்துட்டோம்.
நீலிமலை ஏத்தம் தொட்டு வாரோம் வாரோம், நீண்ட வழி தேடி உன்ன வாரோம் வாரோம்.
எல்லா சுவாமிமார்களும் இன்னும் சிறு நேரத்தில் ஐயனை தரிசனம் காண போகிறோம். சுவாமி சரணம். கோட்டை வழியில் இருக்கிற பாருங்கள் சாமி, ஐயப்பனோட சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். சபரிமலையில் இருக்க எல்லா சாமி.
யாத்திரையா யாத்திரை, சபரிமலை யாத்திரை, சரணமழ தூவும் யாத்திரை. காட்டு வழி யாத்திரை, கால்கடுக்கும் யாத்திரை, கன்னிசாமி போகும் யாத்திரை. சாமி மாறு யாத்திரை, சலனமில்லா யாத்திரை, சந்தனப்பூ காட்டில் யாத்திரை.
சுவாமி மாறு யாத்திரை, சலனமில்லா யாத்திரை, சந்தன பூ காட்டில் யாத்திரை.
சாமி பூலோக யாத்திரை, புண்ணிய திரு யாத்திரை, கண்ணியத்தை காக்கும் யாத்திரை.
இந்த தடவை சபரிமலை ஃபுல்லாக கூட்டமாக இருக்குங்க சாமி. சிவன் தரிசனமே எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. சுவாமி சரணம்.
சாதி மறந்து பேதம் மறந்து ஐயப்பா, நீதி அறிந்து நேர்மை அடைந்தோம் ஐயப்பா.
சாதி மறந்து பேதம் மறந்து ஐயப்பா, நீதி அறிந்து நேர்மையடைந்தோம் ஐயப்பா.
அப்பாச்சி மேடு கண்டு வாரோம் வாரோம், அப்பா உன்னை அங்கே இங்கே தேடி வாரோம். அப்பாச்சி மேடு கண்டு வாரோம் வாரோம், அப்பா உன்னை அங்கே இங்கே தேடி வாரோம்.
புல்மேடு வழியாக வந்து சிவில் தரிசனத்திற்கு கிட்டத்தட்ட 3லேருந்து 4 மணி நேரம் ஆயிடுச்சு சாமி. அதிகமாக சிவில் தரிசனத்துக்கு அதிகமாக கூட்டமாக இருந்தாங்க சாமி.
சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா, சரணமப்பா சாமியப்பா சுவாமியே.
சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா,
சாமி யாத்திரையா யாத்திரை சபரிமலை யாத்திரை சரணமழ தூவும் யாத்திரை.
சுவாமி சரணம், சுவாமி சரணமையப்பா. காலையில் 8 மணிக்கு நடக்கிறதுக்கு ஆரம்பித்தோம் புல்மேடு வழியாக. இப்போது சரியாக மாலை 5 மணிக்கு ஸ்ரீ தர்மசாஸ்திர ஐயப்ப சுவாமி மிக அருமையான காட்சி கொடுத்து நம்மளுக்கு எல்லா சாமிமாருக்கும் தரிசனம் கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக தரிசனம் நடைபெற்றது. இப்போது நம்ம சபரிமலை சன்னிதானத்தில் இருக்கோம். பாருங்க சாமி, சுவாமி சரணம். சரியாக இரவு 11 மணிக்கு ஹரிவராசனம் பாடி நிறைய அடிக்கிற நேரத்தில் நம்ம எல்லா சாமிமார்களும் சன்னிதானத்திலிருந்து பம்பாக்கு வந்துட்டோம் சாமி. இந்த வருடம் மிக அருமையான தரிசனம் கொடுத்தாங்க.